pavithra திங்கள் முதல் சனி வரை இரவு 8:30 மணிக்கு.
சரி, பேசிட்டு இருங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம்.
ஆ, அப்புறம் பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு மாப்ள?
நல்லா போயிட்டு இருக்கு. பழையபடி நம்ம கம்பெனி தான் நம்பர் 1.
ஆமா, உங்க பெரிய பையன் அர்ஜுன் அமெரிக்கால இருக்கான்னு சொன்னீங்க.
ஆமா,
இன்னுமா படிப்பு முடியல?
படிப்பெல்லாம் முடிஞ்சது. அங்கேயே அடுத்த ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கான். அதை முடிச்சுட்டு அடுத்த வாரம் இந்தியாவுக்கு வரான்.
அப்படின்னா கண்டிப்பா அவனை கிரகப்பிரவேசத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்க.
ம்.
பாத்தீங்களாங்க, எல்லாமே கூடி வந்திருக்கு.
ஆ ஆமா,
என்னன்னு சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்ல சரிதா, எங்க பொண்ணும் அமெரிக்கால தான் இருக்கா. இப்பதான் அவளுக்கும் படிப்பு முடிஞ்சிருக்கு. பேசாம அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அமெரிக்காலேயே செட்டில் ஆயிடுவாங்கல்ல.
நாங்களே உங்ககிட்ட இதை பத்தி பேசலான்னு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனும் வந்துடுச்சு. அதைத்தான் எல்லாம் ஒன்று கூடி வந்துடுச்சுன்னு இவ சொல்றா. எப்படியும் உங்களுக்கு இந்த சம்பந்தத்துல எந்த ஆட்சேபனையும் இருக்காது. ஏன்னா வசதி வாய்ப்புலையும் நாங்க உங்களுக்கு சமமான நிலைமையில தானே இருக்கோம். சொந்தம் வேற.
அதுவும் இல்லாம ரெண்டு பேரும் அமெரிக்கால இருக்கிறதுனால கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அங்கேயே செட்டில் ஆக வசதியா இருக்கும்ல.
என்ன மாப்பிள, நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம், உங்ககிட்ட இருந்து எந்த பதிலையும் காணோம்.
இல்லைண்ணே, நாங்க அர்ஜுனுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணை பார்த்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வேற ஒரு பொண்ணை அர்ஜுனுக்கு பார்க்குற ஐடியா இல்லை.
என்னம்மா, சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு நாங்க நினைச்சோம். ஏற்கனவே பொண்ணை பார்த்துட்டோன்னு சொல்ற. சரி விடு, ஒரு நல்ல சம்பந்தம் கிடைக்காம போயிடுச்சுன்னு நினைச்சுக்கிறேன். அட்லீஸ்ட் உன் பொண்ணு அர்ச்சனாவையாவது என் சின்ன பையனுக்கு கொடுப்பியா? இல்ல அதையும் பார்த்து வச்சிட்டியா?
ஐயோ அண்ணே, அர்ச்சனா சின்ன பொண்ணுண்ணே, இப்பதான் அவ காலேஜே போயிருக்கா. முதல்ல படிப்பு முடிக்கட்டும்ண்ணே, அப்புறமா இதெல்லாம் பேசிக்கலாம்.
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம்,
நீங்க எல்லாரும் மறக்காம ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க.
சரிண்ணே.
அவசியம் வந்துடுறோம்.
வரம்மா.
நாங்க வரோம்.
ம்.